தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்தில் பாஜக என்னென்ன ஆட்டம் போடுறாங்கன்னு பாருங்கள். ஒரு தமிழ்நாடு பள்ளி மாணவிகளை கூப்பிட்டு வந்துட்டு ஹிந்தி பாடல்களுக்கும் கன்னட பாடல்களுக்கும் வந்து பாட்டு பாடி ஆட ஆட விட்றாங்க. இவனுங்களெல்லாம் வந்து உள்ளே வர விட்டால் என்ன ஆகும்? நினச்ச மாதிரியே வரலைங்க. இந்த வளர்ச்ச தோல்விக்கு அப்புறம் இந்த பதிவை போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதான் என் தோல்விக்கு அப்புறம் இப்போ இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். ஏன்னா இனிமேல் தமிழ்நாட்டில் பாஜக வரணும்னு நினைக்கவே கூடாது. உள்ளே வந்தானா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி காட்டணுன்றதுக்காக தான் இதை பதிவை லேட்டாக போடுறேன். பின்னணியில் பாடல் ஒலிக்குதுங்க. வராக ரூபம்னு ஒரு பாட்டு, கன்னட பாட்டு, இந்த காந்தாரா பாட்டு போட்டிகிட்ருக்கு. அதே மாதிரி ஹிந்தி பாடலும் பாடிட்டு இருந்துச்சு. ஏன்னா இங்கெல்லாம் போட்டால் ஏற்கனவே இந்த வீடியோ பதிவு போட்டால் காப்பி ரைட்டு கேட்குறாங்க. அதனால தான் இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது காரணம் உங்களுக்கு. ஏன்னா அது எந்த பாடல் இப்போ உள்ளே போட்டாச்சுன்னா அது காப்பி ரைட்டு வந்துடுது. அதனால் காப்பி ரைட்டு பிரச்சனைக்காக தான் ரெண்டு பாடல் அந்நிய மற்ற மொழி பாடல் போட்டாங்கன்றதை நான் பதிவு பண்ணுறேன் அந்த இடத்துல. தமிழ்நாட்டு மாணவிகளுக்கு வட இந்தியா மாதிரி உடை அணிந்து கலாச்சாரம் திணிப்பு, மொழி திணிப்பு, இப்போ என்னென்ன திணிக்கணுமோ அந்த அத்தனையும் திணிக்கிறானுங்க. இதெல்லாம் வந்து தடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னடா இப்படி வந்துட்டு வராங்கன்னு. அவங்க தேர்தலில் நினச்ச மாதிரியே தோற்றுட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி விடுற செய்தியாக இருந்துச்சு தோற்றது. இனிமேலும் வரக்கூடாதுன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த பதிவை நான் திருப்பி போடுறேன். நான் தனியார் பள்ளி மாணவிகளை வைத்து நடத்திய கலை நிகழ்ச்சி மிக மோசமானதாக அமைந்துவிட்டது. இங்கே தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு மற்ற மொழி மாற்று மொழி பாடல்களை பாடிவிட்டு ஹிந்தி பாடல்கள் கன்னடா பாடல்களையும் பாடிட்டு இருக்காங்க இந்த பிஜேபி கட்சிக்காரங்க. வந்து 4 பேர் கூட கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் நடத்தி சரியாக மொக்க வாங்கினாங்க. இதுதான் மக்களுடைய பார்வைக்கு. பாருங்கள் எவ்வளோ சேர் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் ஒருத்தன் இல்லை, இருக்கிற 4 பேர், 4 ஆட்டோ டிரைவரு, ஒரு 4 பஸ்ஸு பள்ளி மாணவிகள் வந்து வெட்டி பந்தாக காட்டிகிட்டு இருந்தாங்க. அதை மக்கள் பார்வைக்கு காட்டலான்னு தான் இதை எடுத்து போட்டு விட்டேன். நல்லா பாருங்கள், கூட்டமே இல்லாத இதில் ஆளே இல்லாத இடத்துல தீயாத்திட்டு இருக்காங்க. தென்னக ரயில்வே சார்பாக வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க. அதுக்கான ஒரு இதுதான் இந்த விஷயம். பாருங்கள், ஒரு இதெல்லாம் அடித்து சும்மா ஒரு 2 நாள் தான் ஒரு கண் துடைப்புக்காக பண்ண விட்ட விஷயந்தான் இது.